Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவசாய செய்திகள் பவர்ட் பை ஸ்டில் இந்தியா. அரிசி மீதான ஜிஎஸ்டி வரி முழுமையாக நீக்க கோரிக்கை. உழவரை தேடி வேளாண்மை திட்டம் மே மாதம் தொடங்குகிறது. அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் வயல்களை நாசம் செய்த பன்றிகள். விரிவான செய்திகள். அரிசி மீதான ஜிஎஸ்டி வரி முழுமையாக நீக்க கோரிக்கை. அரிசி மீதான ஜிஎஸ்டி வரியை முழுமையாக நீக்க வேண்டும் என tamilnadu அரிசி ஆலை உரிமையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். tamilnadu அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் நெல் அரிசி வணிகர் சங்கங்களின் பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் 25 கிலோ மற்றும் அதற்கு கீழ் பேக்கிங் செய்யும் அரிசிக்கு விதித்துள்ள 5% ஜிஎஸ்டி வரியை மத்திய ஜிஎஸ்டி கவுன்சில் முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தவிட்டுக்கு 5% ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டும், நெல்லுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டுமே சந்தை கட்டணம் வசூலிக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. உழவரை தேடி வேளாண்மை திட்டம் மே மாதம் தொடங்குகிறது. உழவரை தேடி வேளாண்மை நலத்துறை திட்டத்தை மானிய கோரிக்கை முடிந்த பிறகு மே முதல் வாரத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேளாண்மை துறை முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் மொத்தமுள்ள 17,116 வருவாய் கிராமங்களிலும் ஓராண்டுக்குள் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளை சந்திக்கும் இந்த குழுவில் அனைத்து துறைகளின் வட்டார அலுவலர்கள், கால்நடை பராமரிப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, வேளாண் அறிவியல் நிலைய அதிகாரிகள் ஆகியோர் இடம்பெறுவார்கள். இந்த குழுவினர் விவசாயிகளை சந்தித்து வயல்வெளி பாதுகாப்பு பரப்பு, சாகுபடி, மகசூல் குறித்து உரிய விளக்கம் அளிப்பார்கள். பயிர்களுக்கு தேவையான இடுபொருட்கள், உரம் குறித்தும் பூச்சிகள் கட்டுப்படுத்துவதை குறித்தும் உரிய விளக்கம் அளிக்க இருக்கிறார்கள். மாதம் இருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களில் இந்த முகாம் நடத்தப்பட இருக்கிறது. குறிப்பாக கோடை கால பயிர்கள், தரிசு நில மேம்பாட்டு குறித்தும் விளக்கமும் அதற்கான மானியங்களை பெறுவதற்கான முறைகள் குறித்தும் விவசாயிகளுக்கு விளக்கப்பட உள்ளது. அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் வயல்களை நாசம் செய்த பன்றிகள். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு தொகுதிக்குட்பட்ட காஞ்சிபுரம் கோவில் 10 பிள்ளையார் தெருவாசல் விவசாய நிலங்களில் பன்றிகள் புகுந்து நெற்பயிரை சேதம் செய்து விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி வருவதாக மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு பன்றிகளை பிடிக்க நடவடிக்கை எடுத்தனர். தற்போது காஞ்சிபுரம் கோவில்பத்து, மேலகாசன்குடி, பிள்ளை தெருவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் பன்றிகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாகவும் இந்த பன்றிகள் விளைநிலங்களில் புகுந்து அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 4 ஏக்கர் நெற்பயிர்களை சேதம் செய்துவிட்டதாகவும் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். தாங்கள் கடன் வாங்கி விவசாயம் செய்திருப்பதாகவும் இதுபோல பன்றிகள் தொடர்ந்து வயல்களை சேதம் செய்வதால் பெரும் நஷ்டம் ஏற்படும் என்று தெரிவித்த விவசாயிகள் பன்றிகளிடமிருந்து விளைநிலங்களை காப்பதற்காக விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்றும் அரசு இதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய விவசாய செய்திகள் நிறைவடைந்தது. தொடர்ந்து விவசாயம் சார்ந்த செய்திகளை அறிந்து கொள்ள Krishi Jagran தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.